ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனிஸ் டைரி. ஒரே சப்பாத்தி மாவு வச்சு ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக் ரோல் செய்கிறதுக்கு தேவையானது ரெண்டு முட்டை எடுத்துட்டேன். முட்டை எடுத்துகிட்டு half spoon pepper, half spoon மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிடணும். பீட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். சப்பாத்தி மாவை நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா பரட்டி போட்டு நல்லா சப்பாத்தி வெந்ததுக்கப்புறம் இந்த பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை மேலாப்பில் நல்லா இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடணும். அப்புறம் இந்த சைடு திருப்பி போட்டு இந்த சைடும் கொஞ்சம் வேக வைக்கணும். அவ்வளோதான். அதுக்கு மேலே கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெச்சப் எடுத்துக்கிட்டாச்சு. கெச்சப் எடுத்து தடவிட்டு கொஞ்சம் கேரட் துருவினது கொஞ்சம் லேசாக போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் வெங்காயம் பண்ணிவிட்டு ரோல் பண்ணால் egg roll ready. Chapati egg roll ready. Next aloo paratha எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சாச்சு. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். ரெண்டு சிகப்பு மிளகாய், ஒரு சம்மச் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாலாம் உள்ளே இறங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆலு பராட்டாக்கு ஆலு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம சப்பாத்தியை உருட்டிட்டு தேய்ச்சி எடுத்துட்டு நடுவில் ஆலு வச்சு லேசாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பேன் சூடானோன்னா சப்பாத்தியை மெது மெதுவாக சிம்மிலே வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு சைடு வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தால் சுவையான ஆலு பராட்டா ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டிஷ்ஷையும் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.